Adhik ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷனில் thala ajith இப்போ நடிச்சிட்டு இருக்கிறது good bad ugly அப்படின்ற படத்தில் தான். adhik ravichandran ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்காரு. அஜித்தை வச்சு இந்த படம் ஒரு பிரம்மாண்ட ஹிட் அடிச்சே ஆகணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப குறியா இருக்கிறாரு. அஜித்துடைய ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தே எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மூணு லுக்குமே செம்ம கிளாஸாக தர லோக்கலாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு மியூசிக் டிஎஸ்பிங்க. தேவி ஸ்ரீ பிரசாத்துடைய மியூசிக் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். செம்ம எனர்ஜெட்டிக்கான பர்சன் அவர். அவர் மியூசிக் போடுற படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களும் வந்து ஹிட் அடிச்சிரும். இப்போ அவர் ajith கூட சேர்ந்து இருக்கிறதுனால எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். Devi Sri Prasad good bad ugly படத்துக்காக முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தர லோக்கலான ஒரு குத்து சாங்கை தான் கம்போஸ் பண்ணி முடிச்சிருக்கிறாரு. இந்த சாங்கான ஷூட்டிங் சமீபத்தில் தான் ஹைதராபாத்ல வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பாட்டை கேட்டவங்க, டான்ஸை பார்த்தவங்க எல்லாமே தர லோக்கலாக வந்து இந்த பாட்டை பண்ணியிருக்காங்க. அஜித்துக்கு இந்த படத்தில் இருக்கிற கேரக்டருக்கு சூட் ஆகிற மாதிரி பாடல்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தில் thala ajith தர லோக்கலாக சம்பவம் பண்ண போகிறது நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். தேவி ஸ்ரீ பிரசாத்துடைய பாடல்கள், அதுவும் ஃபர்ஸ்ட் சிங்கிளை கேட்கறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க.